ஹாய் நண்பர்களே, எங்கள் சேனல் CentriShala by சென்ட்ரி சிட்டிக்கு மீண்டும் வரவேற்கிறோம். உங்கள் செல்வத்துக்கான துணை நாங்கள். என் பெயர் அனுஜ். நீங்கள் தற்போது நிஜம் தொடர் 21 பாஸ் பார்ஷூர் வீடியோக்களை பார்க்கிறீர்கள். நிஜம் தொடர் 21 மைனஸ் இன் PMS distributor சேர்வுக்காக நாங்கள் இந்த வீடியோக்களை உருவாக்கி வருகிறோம். இதுவரை நாம் முதலாவது அதிகாரமான முதலீடு என்ற பகுதியை முழுமையாக கவர் செய்துள்ளோம். முதலீடு என்ற அதிகாரத்தில் நாம் முதலீடு என்றால் என்ன, முதலீடு, முதலீடு மற்றும் ஊகவியல் வித்தியாசம் மற்றும் பல்வேறு வாயில்கள் ஆகியவற்றை பார்த்தோம். என்ன என்பது எதிர்பார்க்கப்படும் வருமான விகிதம், அது என்ன, நாம் எங்கே எங்கே முதலீடு செய்ய முடியும், இக்விட்டி, கடன் பொருட்கள், ரியல் எஸ்டேட் இவையெல்லாம் நாம் பார்த்தோம். இன்று நாம் இரண்டாவது அதிகாரத்தை விவாதிக்கப் போகிறோம். அந்த அதிகாரம் பாதுகாப்பு சந்தை, செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் பற்றி. இந்த அதிகாரத்தில் நாம் பாதுகாப்பு சந்தை என்றால் என்ன, அதன் வரையறை மற்றும் அது எப்படி செயல்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளப் போகிறோம். முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை பாதுகாப்பு சந்தை என்றால் என்ன, முதன்மை சந்தை என்பது என்ன, பாதுகாப்பு மற்றும் இரண்டாம் நிலை சந்தை எவை, சந்தையில் பங்கேற்கும் பங்கேற்பாளர்கள் மற்றும் அவர்களின் செயல்பாடுகள் என்னென்ன, சந்தையில் பங்கேற்கும் பல்வேறு பங்கேற்பாளர்கள் யார் யார். அப்படியென்றால் இந்த இரண்டாவது அதிகாரத்தை இன்று நாம் கவரப்போகிறோம். இதற்கு முன்பு நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் PMS வணிகத்தில் இருந்தாலும், மியூச்சுவல் ஃபண்ட் வணிகத்தில் இருந்தாலும், நீங்கள் ஒரு வங்கி ஊழியராக இருந்தாலும், ரியா ஆகஸ்ட் இருந்தாலும், அல்லது நீங்கள் ஒரு நிதி மாணவராக இருந்தாலும், இன்று இல்லையெனில் நாளை ஒழுங்குமுறை கட்டமைப்பினால் PMS தேர்வை நீங்கள் கடந்துவிட வேண்டியதுதான். அதனால்தான் நாங்கள் மிகவும் எளிய சொற்களில் இந்த PMS பற்றிய வீடியோக்களை உருவாக்குகிறோம். அதனால் தயவுசெய்து எங்கள் வீடியோக்களை பாருங்கள். மேலும் நாங்கள் நிஜம் சீரிஸ் 5 மியூச்சுவல் ஃபண்ட் தேர்வையும் முழுமையாக எங்கள் வீடியோக்களில் கவர்ந்துள்ளோம். எனவே உங்களுக்கு நிஜம் சீரிஸ் 5 மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர் தேர்வுக்கான வீடியோக்கள் தேவைப்பட்டால் எங்கள் பிளேலிஸ்டில் சென்று நிஜம் 5 வீடியோக்களையும் பார்க்கலாம். அப்படியென்றால் வாருங்கள் தொடங்கலாம். அப்படியென்றால் அத்தியாயம் எண் 2, பங்குச் சந்தையின் அறிமுகம். வாங்க, பங்குச் சந்தை என்றால் என்ன அல்லது எதை நாம் பங்குச் சந்தை என்று அழைக்கிறோம் என்பதை புரிந்து கொள்வோம். பங்குச் சந்தை என்பது பொருளாதாரத்தில் மூலதனத்தின் திறமையான ஓட்டத்தை ஏற்படுத்தும் ஒரு நிறுவன அமைப்பை வழங்குகிறது. அதாவது பங்குச் சந்தை என்பது நமக்கு அந்த சூழல், அந்த அமைப்பு அல்லது நான் சொல்ல வேண்டும் என்றால் அந்த மேடையை வழங்குகிறது. அதன் மூலம் ஒரு பொருளாதாரத்தில் மூலதனத்தின் ஓட்டம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. நீங்கள் ஒரு குடும்பமாக இருந்தால், உங்கள் கையில் சில சேமிப்புகள் இருந்தால் அந்த பணத்தை நிறுவனங்கள் பங்குச் சந்தை, ஈக்விட்டி, கடன் மூலமாக திரட்டுகின்றன. அவர்கள் தங்களது வணிகத்தை நடத்த தேவையான பணத்தை சந்தையில் இருந்து எடுக்கிறார்கள். அதே சமயம் உங்கள் சேமிப்புகளை நீங்கள் அந்த சந்தையில் முதலீடு செய்யலாம். அப்படியென்றால் இந்த பணப்போக்கு, இந்த மூலதன போக்கு, இந்த பாதுகாப்பு தொடர்பான போக்கு, இதைத்தான் நாம் பாதுகாப்பு சந்தை, செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் என்று அழைக்கிறோம். இந்த போக்கு என்பது பாதுகாப்பு சந்தையின் மூலம் நடைபெறுகிறது. பாதுகாப்பு சந்தை என்பது ஒரு நிறுவனம் போல செயல்படுகிறது. இது நமக்கு அந்த மூலதன போக்கை வழங்கும் ஒரு அமைப்பாக இருக்கிறது.
நம்முடைய பொருளாதாரம் சிறப்பாக இயங்க யாருக்கு பணம் தேவைப்படுகிறதோ அவர்களிடம் அந்த பணம் சென்று சேர வேண்டும். மேலும் யாருக்கு முதலீடு செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதோ அவர்கள் அந்த பணத்தை முதலீடு செய்ய வேண்டும். ஆனால் இது மிகவும் கட்டுப்பாடுகளுடன் நடைபெற வேண்டும். இவைதான் செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் பற்றி. இப்போது நாம் புரிந்து கொள்வோம் செக்யூரிட்டி என்றால் என்ன, எந்த சொற்றொடரை நாம் செக்யூரிட்டி என்று அழைப்போம் மற்றும் எந்தெந்த விஷயங்களை நாம் செக்யூரிட்டி என்று கருதுவோம். வாங்க இந்த அட்டவணையின் மூலம் புரிந்து கொள்வோம். செக்யூரிட்டிஸ் என்ற சொல் 1956ஆம் ஆண்டு செக்யூரிட்டிஸ் கான்ட்ராக்ட் சட்டத்தின் பிரிவு 2- வரையறுக்கப்பட்டுள்ளது. ஷேர்கள், ஸ்கிரிக்கள், ஸ்டாக்கள், பாண்டுகள், டிபெஞ்சர்கள், டிபெஞ்சர் ஸ்டாக்கள் மற்றும் இதே போன்ற பிற சந்தையில் விற்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் மற்றும் இதே வகை கொண்டவை மற்றும் எந்தவொரு இணைக்கப்பட்ட நிறுவனத்திலோ அல்லது கூட்டு முதலீட்டு வாகனத்திலோ இருந்தாலும் அவற்றை நாம் ஒரு செக்யூரிட்டி என்று அழைப்போம். டெரிவேட்டிவ்ஸையும் செக்யூரிட்டிஸ் என்று அழைக்கப்படுகிறது. எந்தவொரு கூட்டு முதலீட்டு திட்டத்தால் முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும் யூனிட்கள் மற்றும் பிற எந்தவொரு கருவிகளும் அந்த திட்டத்தில் முதலீடு செய்யும் வகையில், உதாரணத்திற்கு மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்ற கூட்டு முதலீட்டு திட்டங்கள், அவற்றையும் நாமும் செக்யூரிட்டி என கருதுகிறோம். செக்யூரிட்டி ரிசிப்ட்ஸ் என்பது செக்யூரிடைசேஷன் மற்றும் நிதி சொத்துக்களின் மறுசீரமைப்பு சட்டத்தின் பிரிவு 2 இன் கிளாஸ் JJ இல் வரையறுக்கப்பட்டுள்ளபடி மற்றும் எந்தவொரு மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தின் கீழ் முதலீட்டாளர்களுக்கு வழங்கப்படும் யூனிட்கள் அல்லது பிற எந்தவொரு கருவிகளும் அல்லது எந்தவொரு கூட்டு முதலீட்டு வாகனத்தால் வழங்கப்படும் யூனிட்கள் அல்லது பிற கருவிகள் அல்லது எந்தவொரு ஸ்பெஷல் பர்பஸ் தனித்துவமான நிறுவனத்தால் முதலீட்டாளருக்கு வழங்கப்படும் சான்றிதழ் அல்லது கருவி, அந்த நிறுவனம் கடன் மற்றும் பெற வேண்டிய தொகைகளை மார்க்கேஜ் கடன் உட்பட வைத்திருப்பதாக இருக்கலாம். அரசு செக்யூரிட்டிஸ் மற்றும் மத்திய அரசு செக்யூரிட்டிஸ் என அறிவிக்கக்கூடிய பிற கருவிகள் மற்றும் செக்யூரிட்டிஸில் உள்ள உரிமைகள் மற்றும் நலன்கள் ஆகியவை அனைத்தும் இதில் அடங்கும். அதனால் இவை எல்லா வரையறைகளும் செக்யூரிட்டி என்ற சொற்றொடருக்குள் வரும். செக்யூரிட்டி என்றால் நீங்கள் வர்த்தகம் செய்யக்கூடிய எந்தவொரு நிதி கருவியும் ஆகும். கடனும் ஒரு செக்யூரிட்டியாக கருதப்படும். இது இரண்டு தரப்புகளுக்கிடையிலான பண பரிமாற்றத்தின் விதிமுறைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இப்போது செக்யூரிட்டிகளை யார் வெளியிடுகிறார்கள்? செக்யூரிட்டிகளை ஒரு நிறுவனம் வெளியிடலாம், அரசு வெளியிடலாம், மாநில அரசு வெளியிடலாம். இந்த எல்லா நிறுவனங்களும் செக்யூரிட்டிகளை வெளியிட முடியும். இதில் முதலீடு செய்ய விரும்பும் அனைவரும் முதலீட்டாளர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் எந்த செக்யூரிட்டியிலும் முதலீடு செய்யலாம். இப்போது முதன்மை மற்றும் இரண்டாம் நிலை சந்தை பற்றி பேசலாம். பாருங்கள், முதன்மை சந்தை என்பது ஒரு நிறுவனம் முதன்முறையாக தனது பணத்தை திரட்டுவதற்காக IPO கொண்டு வருகிற இடம்தான். ஒரு நிறுவனத்திற்கு நிதி தேவைப்படும் போது அது முதன்முறையாக வெளியிடும் IPO, அதாவது இனிஷியல் பப்ளிக் ஆஃபர் மூலம் சந்தையிலிருந்து பணம் திரட்ட முயற்சிக்கிறது. அதைத்தான் நாம் முதன்மை சந்தை என்று அழைக்கிறோம். IPO என்பது உங்கள் முதன்மை சந்தையின் ஒரு பகுதியாகும். இப்போது இரண்டாம் சந்தையை பற்றி பேசலாம். இரண்டாம் சந்தையில் நடைபெறும் வர்த்தகம் என்பது ஏற்கனவே வெளியிடப்பட்ட பத்திரங்களில் நடைபெறும் வர்த்தகமாகும். அதாவது ஏற்கனவே IPO வந்துள்ள நிறுவனங்கள் அவற்றின் பத்திரங்கள் பொதுமக்களுக்கு ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளன என்றால் அவற்றில் நீங்கள் வாங்கவும் விற்கவும் விரும்பினால் அந்த வசதியும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வாங்கலாம். உதாரணத்திற்கு SD வங்கி. நீங்கள் இன்று SD வங்கியின் பங்குகளை வாங்கினாலும் விற்கினாலும் அது இரண்டாம் சந்தை வர்த்தகமாக கருதப்படும். மற்றும் SD வங்கியின் IPO வந்தபோது அந்த நேரத்தில் அது முதன்மை வர்த்தகமாக கருதப்பட்டது.
இப்போது விரிவாக பார்க்கலாம். முதன்மை சந்தை என்றால் என்ன, இதன் முழு கருத்து என்ன மற்றும் எந்தெந்த வழிகளில் நிறுவனங்கள் சந்தையில் இருந்து பணத்தை திரட்ட முடியும் என்பதையும் பார்க்கலாம். முதலில் பொது பிரச்சினை வருகிறது. பொதுமக்களுக்கு பங்குகள் வெளியிடப்படுகின்றன மற்றும் முதலீடு செய்ய தகுதியுள்ள யாரும் இந்த வெளியீட்டில் பங்கேற்கலாம். இதுவே முதலீட்டாளர்களுக்கான முதன்மை ரீடியில் வெளியீடு ஆகும். முதலில் பொதுமக்களுக்கு, குறிப்பாக ரீடியில் முதலீட்டாளர்களுக்கு வெளியிடப்படும் பங்குகளை நாமே பப்ளிக் இஷ்யூ என்று அழைக்கிறோம். எந்த தகுதியுள்ள முதலீட்டாளரும் இதில் முதலீடு செய்யலாம். இரண்டாவது IPO, அதாவது இனிஷியல் பப்ளிக் ஆஃபர். IPO என்பது initial public offer of shares மற்றும் IPO என்பது ஒரு நிறுவனத்தின் பொது பங்குகளை முதல் முறையாக பெரிய அளவில் முதலீட்டாளர்களுக்கு விற்பனை செய்வதாகும். இதன் முக்கிய நோக்கங்களில் ஒன்று வணிக வளர்ச்சிக்காக ஈக்விட்டி மூலதனத்தை திரட்டுவது. இந்தியாவில் எந்த நிறுவனமும் IPO மூலம் பணத்தை திரட்ட முடியும். அவளுக்கு தனது வணிகத்திற்காக பணம் தேவை. அவளுக்கு தனது வணிகத்திற்காக நிதி தேவைப்பட்டால் அவள் SEBIயில் தனது IPOவை விண்ணப்பிக்கலாம் மற்றும் அந்த IPOவுக்கு பதிலாக பொதுவான முதலீட்டாளர்களுக்கு பங்குகளை வழங்குவாள். அவர்களிடமிருந்து கிடைக்கும் பணத்தை அவள் தனது வளர்ச்சிக்கும் வணிக வளர்ச்சிக்கும் பயன்படுத்துவாள். இதனால் அவளது வணிகம் மேலும் வளர முடியும். அதேபோல் ஒரு சாதாரண முதலீட்டாளருக்கும், அதாவது ஈக்விட்டி முதலீட்டாளருக்கும் இது பயனளிக்கும். அவன் அந்த பணத்தை முதலீடு செய்து அங்கே தனது வருமானத்தை உருவாக்க முடியும். அவன் வணிகத்தில் முதலீடு செய்து தனது பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்படியென்றால் ஒரு வகையில் பார்த்தால் மூலதனத்தின் ஓட்டம் இருபுறமும் நன்றாக பொருளாதாரத்தில் நடைபெறுகிறது. யாருக்கு பணம் தேவைப்படுகிறதோ அவருக்கு பணம் வந்து கொண்டிருக்கிறது மற்றும் யாருக்கு முதலீடு செய்ய வேண்டும் என்ற ஆசையோ அவருக்கு இங்கே வருமானம் உருவாகும் நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் ஆரம்ப பொது வழங்கல் என்பது ஒரு நிறுவனம் முதன்முறையாக தனது பங்குகளை வெளியிட்டு பணம் திரட்டும் இடம். இதன் மூலம் அவர்கள் தங்களது வணிகத்தை வளர்க்க முடியும். இப்போது நாம் பிறகு பொது வழங்கல் பற்றி பேசப் போகிறோம். ஏற்கனவே பட்டியலிடப்பட்ட நிறுவனம், அதாவது ஏற்கனவே பங்குகளை வெளியிட்டிருக்கும் நிறுவனம் மீண்டும் பங்குகளை வெளியிடும் போது அதை நாம் பிறகு பொது வழங்கல், ஃபர்தர் பப்ளிக் ஆஃபர் என்று அழைக்கிறோம். அதாவது ஏற்கனவே ஒரு நிறுவனம் பட்டியலிடப்பட்டுள்ளது, அதன் பங்குகள் சந்தையில் வர்த்தகம் செய்யப்படுகின்றன. ஆனால் அந்த நிறுவனத்திற்கு சந்தையிலிருந்து மேலும் பணம் தேவைப்பட்டால் அது ஒரு பிறகு பொது வழங்கல், ஃபர்தர் பப்ளிக் ஆஃபர் மூலம் சந்தையிலிருந்து மேலும் பணத்தை திரட்ட முடியும். இந்த செயல்முறையை நாம் பிறகு பொது வழங்கல் என்று அழைப்போம். அதாவது ஏற்கனவே பட்டியலிடப்பட்ட நிறுவனம் பிறகு பொது வழங்கல் மூலம் மூலதனத்தை திரட்டும் போது. இப்போது நாம் ரைட்ஸ் இஷ்யூ பற்றி பேசப் போகிறோம். ஏற்கனவே உள்ள பங்குதாரர்களுக்கு அவர்கள் வைத்திருக்கும் முதலீடு மற்றும் பங்குகளின் விகிதத்தில் பங்குகள் வழங்கப்படுகின்றன. அதாவது உங்கள் தற்போதைய பங்குதாரர்களுக்கே அவர்கள் வைத்திருக்கும் சதவீதத்தில் அதே விகிதத்தில் அவர்களுக்கு மேலும் பங்குகள் வழங்கப்படுகின்றன. இதுதான் ரைட்ஸ் இஷ்யூ என்று அழைக்கப்படுகிறது. ரைட்ஸ் இஷ்யூவில் பங்குகள் வழங்கும் சலுகை தற்போதைய பங்குதாரர்களுக்கு அவர்களுடைய தற்போதைய பங்குகளின் விகிதத்தில் வழங்கப்பட வேண்டும். பங்குதாரர் அந்த சலுகையை முழுமையாக ஏற்கலாம், ஏற்காமலும் இருக்கலாம், அல்லது பகுதியளவாக மட்டுமே ஏற்கலாம். தற்போதைய பங்குதாரர்களுக்கு மேலும் பங்குகளுக்காக விண்ணப்பிக்க வாய்ப்பு உள்ளது.
நீங்கள் பகுதியளவாகவும் முழுமையாகவும் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் அதை விகிதாச்சார அடிப்படையில் பெறுவீர்கள். நீங்கள் விரும்பினால் அதில் முதலீடு செய்யக்கூட முடியாது. இது உங்கள் விருப்பம். ஒரு முதலீட்டாளரின் மீதுதான் இது சார்ந்துள்ளது. அவர் முதலீடு செய்யலாம், செய்யாமல் இருக்கலாம் அல்லது பகுதியளவாக செய்யலாம். இதுதான் ரைட்ஸ் இஷ்யூ. வாங்க இப்போது பிரைவேட் பிளேஸ்மெண்ட் என்றால் என்ன என்று புரிந்து கொள்வோம். ஒரு நிறுவனம் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கே பங்குகள் அல்லது பத்திரங்களை வழங்கும் போது, மேலும் அது ரைட்ஸ் இஷ்யூவும் அல்ல, பொது இஷ்யூவும் அல்ல, அதையே பிரைவேட் பிளேஸ்மெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. சில தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டும் பங்குகள் வழங்கப்படும் போது அதையே பிளேஸ்மெண்ட் என்று சொல்கிறோம். அதனால்தான் அதற்கு பிரைவேட் பிளேஸ்மெண்ட் என்று பெயர். அதாவது இதில் உங்கள் ரைட்ஸ் இஷ்யூவும் இல்லை, மேலும் இது பொது இஷ்யூவும் இல்லை. இது மிகவும் தனிப்பட்ட முறையில் செய்யப்படுகிறது. அந்த பங்குகள் சில குறிப்பிட்ட முதலீட்டாளர்களுக்கே ஒதுக்கப்படுகின்றன. அதனால்தான் அதற்கு பிரைவேட் பிளேஸ்மெண்ட் என்று பெயர். தகுதி வாய்ந்த நிறுவன வேலைவாய்ப்பு. அடுத்த தலைப்பு தகுதி வாய்ந்த நிறுவன வேலைவாய்ப்பு. குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் என்றால் என்ன? SEBI மிகவும் தெளிவாக எந்தெந்த நிறுவனங்கள் என்று வகைப்படுத்தியுள்ளது. இப்போது நிறுவனங்கள், உதாரணத்திற்கு மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள், இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அல்லது வேறு எந்த நிதி நிறுவனங்களாக இருந்தாலும், அவை ஏதேனும் பட்டியலிடப்பட்ட நிறுவனத்தில் முதலீடு செய்தால் அதற்குத்தான் குவாலிஃபைட் இன்ஸ்டிடியூஷனல் பிளேஸ்மெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. இப்போது நாம் போனஸ் ஷேர்ஸ் பற்றி பேசப் போகிறோம். போனஸ் ஷேர்ஸ் என்பது ஏற்கனவே உள்ள பங்குதாரர்களுக்கு வழங்கப்படுவது. எந்தவொரு கட்டணமும் இல்லாமல், அவர்களிடம் கேட்காமல் அவர்களுக்கு பங்குகள் வழங்கப்படுகின்றன. ஆம், போனஸ் பங்குகள் என்பது ஏற்கனவே உள்ள பங்குதாரர்களுக்கு அவர்களின் பரிசீலனை இல்லாமல் ஒதுக்கப்படும் பங்குகள் ஆகும். உங்கள் ஏற்கனவே உள்ள பங்குதாரர்களுக்கு போனஸ் ஷேர்ஸ் வழங்கப்படுகின்றன. எந்த விகிதத்தில் போனஸ் ஷேர்ஸ் வழங்க வேண்டும் என்பது நிறுவனம் தீர்மானிக்கிறது. உதாரணத்திற்கு போனஸ் விகிதம் 1:1 என்றால் எந்த முதலீட்டாளரிடம் ஒரு பங்கு இருந்தாலும் அவருக்கு இன்னொரு பங்கு நிறுவனத்திலிருந்து கிடைக்கும் என்பதை குறிக்கிறது. அதாவது ஒரு முதலீட்டாளரிடம் எத்தனை பங்குகள் இருந்தாலும் நிறுவனம் 1:1 விகிதத்தில் போனஸ் ஷேர்ஸ் வழங்கினால் அவரிடம் ஒரு பங்கு இருந்தால் அவருக்கு இன்னொரு பங்கு கிடைக்கும். மிகவும் எளிய வார்த்தைகளில் இதுவே போனஸ் ஷேர்ஸின் வரையறை. இப்போது இசாஸ் பற்றி பேசலாம், அதாவது ஊழியர் பங்கு விருப்ப திட்டம். சில நிறுவனங்கள் ஊக்கமாக தங்களது ஊழியர்களுக்கு இசாஸ் வழங்குகின்றன. சில ஆண்டுகள் பணி முடித்த பிறகு அல்லது சிறந்த செயல்திறன் காட்டினால் நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களுக்கு ஊக்கமாக தங்களது வணிகத்தில் சிறிய பங்கினை வைத்திருக்க அனுமதிக்கின்றன. இப்போது டெபாசிட்டரி ரிசீப்ட் பற்றி பேசலாம். டெபாசிட்டரி ரிசீப்ட்கள் என்பது நிதி கருவிகள். அவை உள்ளூர் நிறுவனத்தின் பங்குகளை பிரதிநிதித்துவப்படுத்தும், ஆனால் நாட்டிற்கு வெளியே உள்ள பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டும் வர்த்தகம் செய்யப்படுவதும் ஆகும். யார்கள் வெளிநாட்டு நாணயத்தில், பொதுவாக டாலர்களில் வெளியிடப்படுகின்றன. அதாவது மிகவும் எளிய வார்த்தைகளில் சொன்னால் இவை நிதி கருவிகள். இவை உள்ளூர் நிறுவனத்தின் பங்குகளை பிரதிநிதித்துவப்படுத்தும், ஆனால் வெளிநாட்டு பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டுள்ளன. உதாரணமாக இந்தியாவின் ஐடி நிறுவனங்களை பற்றி பேசுகிறோம். எடுத்துக்காட்டாக இன்போசிஸை எடுத்துக்கொள்கிறேன். இன்போசிஸ் அமெரிக்க பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டிருந்தால், அதாவது அது நாஸ்டாக்கில் பட்டியலிடப்பட்டிருந்தால் அதற்கு இன்போசிஸ் டெபாசிட்டரி ரிசீப்ட் என்று அழைக்கப்படுகிறது நாஸ்டாக்கில்.
எனவே கள் அனைத்தும் அமெரிக்க வைப்புத்தொகை ரசீதுகள் என்று அழைக்கப்படுகின்றன. அவை நியூயார்க் பங்குச் சந்தை போன்ற அமெரிக்காவின் பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டிருந்தால், மேலும் கள் லண்டன் பங்குச் சந்தை போன்ற அமெரிக்காவிற்கு வெளியே உள்ள பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டிருந்தால் அவை உலகளாவிய வைப்புத்தொகை ரசீதுகள் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் அந்த டியார் அமெரிக்காவின் பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டிருந்தால், குறிப்பாக நியூயார்க் பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டிருந்தால் அதனை டெபாசிட்டரி ரிசீப்ட் என்று அழைப்பார்கள். ஆனால் அது நியூயார்க் பங்குச் சந்தையை தவிர அமெரிக்காவுக்கு வெளியே, உதாரணத்திற்கு லண்டன் பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்டிருந்தால் அதனை குளோபல் டெபாசிட்டரி ரிசீப்ட் என்று அழைப்பார்கள். அதனால் மிகவும் எளிய வார்த்தைகளில் நாம் இதில் குழப்பம் அடைய வேண்டியதில்லை. கேள்வி வந்தால் மிகவும் எளிய முறையில் இதற்கு பதில் சொல்லலாம். இப்போது நாம் செகண்டரி மார்க்கெட்டுகள் பற்றி பேசப் போகிறோம். பாருங்கள், பிரைமரி மார்க்கெட்டில் முதலில் ஷேர்கள் நிறுவனங்களால் முதலீட்டாளர்களுக்கு வெளியிடப்படுகின்றன. அந்த ஷேர்களுக்கு செகண்டரி மார்க்கெட் திரவத்தன்மையை லிக்விடிட்டி வழங்குகிறது. அதாவது ஷேர்கள் மார்க்கெட்டில் வந்துவிட்டால் அவை சுதந்திரமாக வர்த்தகம் செய்யக்கூடியவை ஆகிவிடும். அங்கு வாங்குபவர்களும் இருப்பார்கள், விற்குபவர்களும் இருப்பார்கள். உதாரணத்திற்கு நாம் எஸ்பிஐ வங்கியை எடுத்துக்கொள்வோம். இன்று எஸ்பிஐ யாராவது வாங்க விரும்பினால் அவர் நேரடியாக வாங்கலாம், எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வாங்கலாம். யாராவது விற்க விரும்பினாலும் அவரும் அதையே செய்யலாம். இதுதான் திரவத்தன்மை லிக்விடிட்டி என்று சொல்லப்படுவது. இதை நமக்கு செகண்டரி மார்க்கெட் வழங்குகிறது. இந்த திரவத்தன்மையையே நமக்கு செகண்டரி மார்க்கெட் வழங்குகிறது. அதாவது ஏற்கனவே உள்ள பையர்கள் பாயஸ் செகண்டரி மார்க்கெட்டில் பரிவர்த்தனை செய்ய முடியும். அவர்கள் வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். இப்போது பார்க்கலாம், செகண்டரி மார்க்கெட்டில் சில மார்க்கெட் பங்கேற்பாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் யார் யார்? இதன் மூலம், அதாவது இவர்களின் மூலம் செகண்டரி மார்க்கெட்டில் வர்த்தகம் சாத்தியமாகிறது. வாங்க இதை புரிந்து கொள்வோம். பரிவர்த்தனை வர்த்தக சந்தை. முதலில் எக்ஸ்சேஞ்ச் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். பாருங்க, இந்தியாவில் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மற்றும் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்ற இரண்டு முக்கியமான ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுகள் உள்ளன. இதில் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதாவது N.S.E NSE தான் முக்கியமானது. 95% வர்த்தக அளவு N.S. இல் தான் நடக்கிறது. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுகள் முதலீட்டாளர்களுக்கு அந்த பிளாட்பாரத்தை வழங்குகின்றன. எந்த ஒரு பத்திரத்திலும் வாங்கலாம் அல்லது எந்த ஒரு பத்திரத்தையும் விற்கலாம். இதையெல்லாம் ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாகத்தான் சாத்தியமாகிறது. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அங்கீகாரம் பெற்ற நபர்களையும் உறுப்பினர்களையும் உருவாக்குகிறது. அவர்கள் அடுத்த கட்டமாக வர்த்தக பிளாட்பாரத்தை வழங்குகிறார்கள். அதன் பிறகு அந்த அங்கீகாரம் பெற்ற நபர்கள் அல்லது எக்ஸ்சேஞ்சின் உறுப்பினர்கள் தங்கள் கிளையன்களுக்கு அந்த பிளாட்பாரத்தை வழங்குகிறார்கள். அதன் மூலம் கிளையன்கள் முதலீடு செய்யலாம் மற்றும் ஒரு பரிவர்த்தனையை எளிதாக்கலாம். வாங்கவும் விற்கவும் முடியும். ஷேர்களில், ஈக்விட்டிகளில் இதுவே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சின் அனைத்து செயல்பாடுகளும். அடுத்த தலைப்பு, டிரேடிங் என்பது ஏதேனும் ஒரு பத்திரத்தை வாங்க அல்லது விற்கும் அதிகாரப்பூர்வ ஒப்பந்தம். இதுவே டிரேடிங் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் ஏதேனும் பத்திரத்தை வாங்கினால் அல்லது விற்றால், அதாவது வாங்குகிறீர்கள் அல்லது விற்கிறீர்கள், அதனால் இது ஒரு ஒப்பந்தமாகும். இதையே டிரேடிங் என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் டிரேடிங் செய்கிறீர்கள் என்று சொன்னால், அதாவது நீங்கள் ஏதாவது ஒன்றை வாங்குகிறீர்கள் மற்றும் ஏதாவது ஒன்றை விற்கிறீர்கள் என்பதையே அர்த்தம். எந்த ஒரு பிளாட்பார்மிலும் எந்த ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலும் இந்தியாவில் நீங்கள் வாங்கும் அல்லது விற்கும் போது அது டிரேடிங், கிளியரிங், செட்டில்மெண்ட் மற்றும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் என்று கருதப்படும்.
இவை அனைத்தையும் எக்ஸ்சேஞ்ச் நமக்கு வழங்குகிறது. கிளியரிங் செட்டில்மெண்ட் என்பது டிரான்சாக்ஷன் நடந்த பிறகு வழங்கப்படும் வசதியாகும். அதாவது நீங்கள் டிரான்சாக்ஷன் செய்துவிட்டீர்கள். இப்போது கிளியரிங் செட்டில்மெண்ட் என்றால் நீங்கள் வாங்கிய ஷேர்களை யாரோ ஒருவர் விற்றிருப்பார்கள். அதனால் அவர்களின் டிமாட் கணக்கிலிருந்து ஷேர்கள் உங்கள் கணக்குக்கு வந்துவிடும். மேலும் நீங்கள் கொடுத்த பணம் அந்த முதலீட்டாளரிடம் சென்றுவிடும். அப்படியென்றால் இந்த கிளியரிங் வசதியும் ஒரு வகையில் செகண்டரி மார்க்கெட்டின் ஒரு பகுதியாகும். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ஸில் NSE, BSE மற்றும் எல்லா எக்ஸ்சேஞ்சுகளுக்கும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ஸில் இருக்கிறது. இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் வேலை செய்வது முழுமையாக முதலீட்டாளர்களுக்காக மட்டுமே. அதாவது முதலீட்டாளரின் இழப்பு அதிகமாகாமல் இருக்க எல்லா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் NSE, BSE ஆகியவற்றின் அங்கீகாரம் பெற்ற உறுப்பினர்கள், நடுவில் உள்ள புரோக்கர்கள், அவர்கள் எல்லாம் இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் வைத்திருக்கிறார்கள். இது ஒவ்வொரு தனிப்பட்ட முதலீட்டாளரையும் கவனிக்கிறது. அவர்களின் பாதுகாப்பும் இழப்பும் கண்காணிக்கப்படுகிறது. இந்த வகை சந்தைகளில் அதிக அதிர்வுகள் ஹை வோலாடிலிட்டி இருக்கும்போது ரிஸ்க் மேனேஜ்மெண்டில் மிகவும் செயல்படுகிறது மற்றும் முதலீட்டாளருக்கு அதிக இழப்பு ஏற்படாமல் பாதுகாக்கிறது. இப்போது நாம் மார்க்கெட் பங்கேற்பாளர்கள் மற்றும் அவர்களின் செயல்பாடுகள் பற்றி பேசப்போகிறோம். அதில் முதலில் வருகிறது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் என்பது நான் உங்களுக்கு சொன்னது போல வாங்குபவர்கள் மற்றும் விற்குபவர்கள் இருப்பதுதான். அதாவது எந்த ஒரு பங்கின் வாங்குபவரும் அங்கே இருக்கிறார், அதேபோல் எந்த ஒரு பங்கின் விற்குபவரும் அங்கே இருக்கிறார். நீங்கள் எந்த பங்கையும் வாங்க வேண்டுமா அல்லது விற்க வேண்டுமா என்றால் அந்த பரிவர்த்தனையை இங்கே செய்யலாம். பட்டியலிடப்பட்ட பங்குகள் என்றால் அந்த பங்குகள் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்டிருக்கும். அதில் நாம் வாங்கவும் விற்கவும் முடியும். அதனால் நீங்கள் பட்டியலிடப்பட்ட பங்குகளில் முதலீடு செய்யும் போது அந்த பரிவர்த்தனை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், NSE, BSE போன்றவற்றின் மூலம் நடக்கிறது. நான் உங்களுக்கு சொன்னது போல இந்த இரண்டு முக்கியமான குறியீடுகள் இண்டெக்ஸ் மற்றும் முக்கிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுகள் தான். மேலும் பெரும்பாலான பரிவர்த்தனைகள் NSEயில் தான் நடக்கின்றன. இப்போது நாம் டிபாசிட்டர்கள் பற்றி பேசலாம். டிபாசிட்டர்கள் என்பது உங்கள் முதலீடுகளை மின்னணு வடிவில் வைத்திருக்கும் நிறுவனங்கள். அதாவது நீங்கள் எந்த முதலீடு செய்திருந்தாலும் உங்கள் ஷேர்கள், உங்கள் டிபென்சர்கள் எல்லாம் முழுமையாக மின்னணு வடிவில் ஒரு டிபாசிட்டரியில் பாதுகாப்பாக இருக்கும். ஆம், டிபாசிட்டரி அவற்றை தன்னிடம் மின்னணு வடிவில் யூனிட்களாக வைத்திருக்கும். நீங்கள் எந்த முதலீடு செய்தாலும் அது ஒரு வகையில் டிபாசிட்டரியில் பாதுகாப்பாக இருக்கும். முதலீட்டாளர்கள் பதிவு செய்யப்பட்ட டிபாசிட்டரி பங்கேற்பாளரின் மூலம் டிபாசிட்டரியில் ஒரு கணக்கு திறக்கிறார்கள். தற்போது இந்தியாவில் இரண்டு டிபாசிட்டரிகள் உள்ளன, CDSL மற்றும் ACL. CDSL என்பது சென்ட்ரல் டிபாசிட்டரி சர்வீஸ் லிமிடெட் என்பதையும் ACL என்பது நேஷனல் டிபாசிட்டரி சர்வீஸ் லிமிடெட் என்பதையும் குறிக்கிறது. அப்படியென்றால் இவை இரண்டும் அங்கீகரிக்கப்பட்ட டிபாசிட்டரிகள். இதில் ஒவ்வொருவரும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட டிபாசிட்டரி பங்கேற்பாளரின் மூலம் கணக்கு திறக்க வேண்டும். எங்கள் உறுப்பினர்கள் NSE, BSE ஆகியவற்றில் உள்ள எந்தவொரு புரோக்கரும் இதில் தங்களை பதிவு செய்யலாம். எந்த முதலீட்டாளரின் டிமாட் கணக்கு திறக்கப்பட்டாலும் அது ACL அல்லது CDSL இல் பதிவு செய்யப்படலாம். மற்றும் அவர்கள் வாங்கும் எந்த ஷேர்களும் அவை எல்லாம் இந்த அங்கீகரிக்கப்பட்ட பங்கேற்பாளர்களிடம் மின்னணு வடிவில் இருக்கும்.
இப்போது நாம் கிரேடிங் உறுப்பினர்கள் மற்றும் ஸ்டாக் புரோக்கர்கள் பற்றி பேசப் போகிறோம். இப்போதே நாம் விவாதித்தது போல் இவர்கள் அந்த உறுப்பினர்கள், அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பங்கேற்பாளர்கள், அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர்கள், NSE மற்றும் BSE என்ற ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்களின் உறுப்பினர்கள். இவர்களுக்கு இன் கிரேடிங் பிளாட்பாரத்தை பயன்படுத்த அதிகாரம் உள்ளது. அதாவது NSE அவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பங்காளி உறுப்பினர் என்று அறிவித்தவர்கள், நீங்கள் முதலீட்டாளர்களை இக்விட்டி மார்க்கெட்டில் முதலீடு செய்ய பங்கேற்கச் செய்யலாம் என்று அனுமதி பெற்றவர்கள். எக்ஸ்சேஞ்ச்களில் என் அங்கீகரிக்கப்பட்ட உறுப்பினர் யாராவது இருந்தால் அவர்கள் இல் வர்த்தகம் செய்ய முடியும். என் உறுப்பினர் என்றால் அவர்கள் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து நிறுவனங்களிலும் வாங்கும் மற்றும் விற்கும் செயல்பாடுகளை செய்ய முடியும். அதனால் ஒரு ஸ்டாக் உறுப்பினர் அல்லது ஒரு மார்க்கெட் பங்கேற்பாளரின் முக்கிய பணி என்னவென்றால் அவர்களது முதலீட்டாளர்களின் அனைத்து முதலீடுகளையும் அந்த குறிப்பிட்ட எக்ஸ்சேஞ்ச் மூலம் ஷேர் மார்க்கெட்டில் செய்ய முடியும் என்பதே. அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள். அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் என்பது அவர்கள் புரோக்கர்கள் ஆவார்கள். ஏற்கனவே நசிபேசியில் பதிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் தாங்கள் அடுத்ததாக தங்களுடைய ஏபிஸ் உருவாக்கலாம். அங்கீகரிக்கப்பட்ட நபரை நீங்கள் உருவாக்கலாம், அதாவது சப்டோக்கர் உருவாக்கலாம். மேலும் சப்டோக்கர்கள் உருவாக்கப்பட்டால் அவர்கள் தங்களுக்கு கீழ் உள்ள கிளையன்களின் முதலீடுகளை செய்ய முடியும். அதாவது ஒரு பெரிய புரோக்கர் இருக்கிறார், அவர் நசி மற்றும் பேஸ்டி உறுப்பினராக இருக்கிறார். மேலும் அவர் தன் கீழ் சப்ரோக்கர்களை உருவாக்க முடியும். அதனால் ஒரு என்டிட்டி சப்ரோக்கராக பதிவு செய்யப்பட்டால் அதை அங்கீகரிக்கப்பட்ட நபர் என்று அழைப்பார்கள். மேலும் இந்த இரண்டு அங்கீகரிக்கப்பட்ட நபர்களும் நசி மற்றும் பேசியில் பதிவு செய்யப்பட வேண்டும். இப்போது கஸ்டோடியன் பற்றி பேசலாம். கஸ்டோடியன் என்பது பெரிய வாடிக்கையாளர்களின் நிதி மற்றும் பத்திரங்களை பாதுகாப்பதற்கான பொறுப்புடன் இருக்கும் ஒரு நிறுவனம். பொதுவாக இது வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள் மற்றும் வெளிநாட்டு போர்ட்போலியோ முதலீட்டாளர்கள் போன்ற நிறுவனங்கள் ஆகும். இவர்கள் எதில் எதில் உதவுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்வோம். வாடிக்கையாளர்கள் பத்திரங்கள் மற்றும் நிதி கணக்குகளை பராமரித்தல், வைத்திருக்கும் பத்திரங்கள் தொடர்பாக வாடிக்கையாளருக்கு நன்மைகள் மற்றும் உரிமைகளை சேகரித்தல் மற்றும் வாடிக்கையாளர்களின் தகவல்கள் மற்றும் அவர்களின் இலாக்காக்களில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பராமரித்தல். இந்த எல்லா பணிகளையும் கஸ்டோடியன் செய்கிறான். இப்போது நாம் கிளியரிங் கார்பரேஷன் பற்றி பேசப் போகிறோம். கிளியரிங் கார்பரேஷன் என்பது முதலீட்டாளர்களின் நலன்களை பாதுகாப்பதற்காக ஒரு வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. கிளியரிங் கார்பரேஷன் என்ன செய்கிறது என்றால், முதலீட்டாளர்கள் யார் யார் பணம் முதலீடு செய்திருக்கிறார்கள் அல்லது யார் யார் பணத்தை எடுத்திருக்கிறார்கள், அதாவது யார் யார் ஷேர்களை விற்றிருக்கிறார்கள், அவர்களுக்கு நேரத்துக்கு உடனே பணம் கிடைக்குமாறு உறுதி செய்கிறது. இதுதான் ஒரு வகையில் கிளியரிங் கார்பரேஷனின் வேலை. கிளியரிங் கார்பரேஷன் ஒரு எக்ஸ்சேஞ்சாகவும் இருக்கலாம் அல்லது தனி சட்டபூர்வமான நிறுவனமாகவும் இருக்கலாம். கிளியரிங் வங்கிகள். கிளியரிங் வங்கிகள் என்பது கிளியரிங் உறுப்பினர்கள் மற்றும் கிளியரிங் கார்பரேஷன்கள் இடையே ஒரு முக்கிய இடைநிலையாக செயல்படுகின்றன. எனவே கிளியரிங் உறுப்பினர்களின் பொறுப்பு என்னவென்றால், பங்குச் சந்தைகளில் நடந்த வர்த்தகங்களில் இருந்து உருவாகும் கடமைகளை நிறைவேற்ற இந்நாளன்று கிளியரிங் வங்கியின் கணக்கில் நிதிகள் இருக்குமாறு உறுதி செய்வதே. உங்கள் எல்லா வர்த்தகங்களையும் தீர்வு செய்ய வேண்டும்.
எல்லா விற்பனைகளையும் தீர்வு செய்வது என்பது ஒரு வகையில் உங்கள் கிளியரிங் வங்கியின் வேலை. அடுத்த தலைப்பு இன்ஸ்டிடியூஷனல் பங்கேற்பாளர்கள். எந்தெந்த நிறுவனங்கள் நம் பத்திரங்கள் சந்தையில் வர்த்தகம் செய்கின்றன என்பதை பார்க்கலாம். பத்திரங்கள் சந்தையில் வாங்கும் மற்றும் விற்கும் செயல்களில் ஈடுபடுகின்றன. வாங்கி புரிந்து கொள்வோம். முதலில் இந்தியாவில் உள்ள மியூச்சுவல் பண்டுகள். மியூச்சுவல் பண்டுகள் என்பது ஒரு நம்பிக்கை அமைப்பாக நிறுவப்பட்டவை. இது மக்களின் சேமிப்புகளை வைத்திருக்கும் மற்றும் அவை எந்தவொரு சொத்து வகையிலும் முதலீடு செய்கின்றன. அந்த சொத்து வகைகளில் கூட equity, commodity, currency, real estate ஆகியவை அடங்கும். உங்கள் முதலீடு ஒரு வரையறுக்கப்பட்ட முதலீட்டு நோக்கத்தின் அடிப்படையில் திட்டத்தின் மூலம் செய்யப்படுகிறது. அந்த முதலீட்டு நோக்கத்தை பகிர்ந்து கொள்ளும் முதலீட்டாளர்கள் அனைவரும் அந்த குறிப்பிட்ட மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செய்து தங்களது முதலீட்டு நோக்கங்களை நிறைவேற்ற முடியும். மிகவும் விரிவாக நாங்கள் சீரிஸ் ஏவிலும் மியூச்சுவல் ஃபண்டுகளை கவர் செய்துள்ளோம். மியூச்சுவல் ஃபண்ட் தொடர்பான மேலும் தகவல்களுக்கு நீங்கள் எங்கள் வீடியோக்களையும் பார்க்கலாம். இன்சூரன்ஸ் நிறுவனங்கள். இன்சூரன்ஸ் நிறுவனங்களின் முக்கிய வணிகம் சொத்துக்களை காப்பீடு செய்வதாகும். அதனால் பொதுவாக பார்க்கும்போது இன்சூரன்ஸ் நிறுவனங்களிடம் மிகப்பெரிய தொகை அல்லது ஒரு வகையில் பெரிய நிதி ஓட்டம் வந்து சேருகிறது. அதனால் அவர்கள் இந்த நிதி ஓட்டத்தில் பங்கேற்கின்றனர். எக்ஸ்சேஞ்சுகள் மூலம் இவர்கள் இக்விட்டி மார்க்கெட்டுகளில் முதலீடு செய்கிறார்கள். அதனால் எவ்வளவு முதலீடுகள் வந்துள்ளனவோ அவற்றில் நம்முடைய இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் மிக அதிகமாக முதலீடு செய்துள்ளன. ஒரு விதமாக இன்சூரன்ஸ் நிறுவனம் முதலீடு செய்யும் போது பங்கேற்பாளர்கள் இக்விட்டிகளில் பங்கேற்கிறார்கள். அதையேதான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் என்கிறார்கள் இன்சூரன்ஸ் நிறுவனங்களால். வெளிநாட்டு போர்ட்போலியோ முதலீட்டாளர்கள். வெளிநாட்டு போர்ட்போலியோ முதலீட்டாளர்கள் என்பது இந்தியாவுக்கு வெளியே நிறுவப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள். ஆனால் அவர்கள் இந்தியாவில் முதலீடு செய்கிறார்கள் மற்றும் அவர்கள் செபியுடன் பதிவு செய்யப்பட வேண்டும். அதாவது வெளிநாட்டில் உள்ள எந்த நிறுவனம் அல்லது வெளிநாட்டில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் என்றாலும் அவர்கள் இந்தியாவில் முதலீடு செய்ய விரும்பினால் அவர்களை நாம் FPI என்று அழைப்போம். அதாவது வெளிநாட்டு போர்ட்போலியோ முதலீடு என்று சொல்வோம். இந்த முதலீடு செய்ய SEBI அனுமதி கட்டாயம் தேவை. கார்ப்பரேட் டிரெஷர்கள் என்றால் பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்களின் சொத்துக்கள் என்று பொருள். அவர்களிடம் சில ட்ரெஷரி இருப்பது வழக்கம். அவர்களிடம் சில பணம் மீதி இருக்கும். அது வணிகத்தில் சில காலத்திற்கு பயன்படுத்தப்படாமல் இருக்கும். அந்த பணத்தை அவர்கள் முதலீடு செய்கிறார்கள். எந்த ஒரு சொத்து வகையிலும் மார்க்கெட் வழியாக ஏதேனும் எக்ஸ்சேஞ்சுகள் அல்லது எந்த ஒரு பத்திரத்திலும் அவர்கள் முதலீடு செய்தால் அவர்கள் மார்க்கெட்டில் ஒரு வகை பங்கேற்பாளராக மாறுகிறார்கள். அவர்களையும் நிறுவன பங்கேற்பாளர்கள் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் கார்ப்பரேட் டிரெஷரி மீண்டும் நிறுவன பங்கேற்பாளர்களாக கருதப்படுகிறார்கள். இப்போது ரீடைல் பங்கேற்பு பற்றி பேசலாம். ரீடைல் முதலீட்டாளர் என்றால் ஒரு குறிப்பிட்ட முதலீட்டாளர் அவரை ரீடைல் என்று கருதப்படுகிறார். ஒரு தனிப்பட்ட நிறுவனம் கூட இப்படி முதலீடு செய்கிறார்கள். எக்விட்டி மார்க்கெட்டில் அல்லது வேறு எந்த மார்க்கெட்டிலும், டெக் மார்க்கெட்டில் கூட அவர்களை ரீடைல் பங்கேற்பாளராக அழைக்கப்படுகிறது.
ஒரு தனிநபர் ஈக்விட்டி மார்க்கெட்டில் வாங்கும் மற்றும் விற்கும் போது அவரை நாமும் ரீடெயில் என்கிறோம். ரீடெயில் என்பது ஒரு வகையில் மிகவும் பெரிய வட்டமாகும். அதாவது முதலீட்டாளர்களின் பெரிய குழுவை நாமும் ரீடெயில் என்று கருதுகிறோம். இங்கே இன்னொரு விஷயத்தையும் சொல்ல விரும்புகிறேன். ஒரு பங்கேற்பு, அதாவது ரீடெயில் பங்கேற்பு, அதன் மதிப்பு 2 லட்சம் வரை அல்லது 2 லட்சத்திற்கு கீழ் இருந்தால் அது ரீடெயில் முதலீட்டாளராக கருதப்படும். இதுதான் இரண்டாவது அதிகாரத்தில் இருந்து அனைத்தும் PMS என்ற பரீட்சைக்கு இது தொடர்புடையது. PMS distributor என்ற இந்த தொடரில் இது இரண்டாவது அதிகாரம். மேலும் மொத்தம் 12 அதிகாரங்கள் இருக்கப் போகின்றன என்பதை பாருங்கள். நான் உங்களுக்கு மீண்டும் சொல்லிக் கொடுக்கிறேன். PMS mass பரீட்சையில் மொத்தம் 12 அதிகாரங்கள் உள்ளன. அதில் முதல் 6 அதிகாரங்கள் மிகவும் அடிப்படையானவை. வரையறையும் அதிலேயே தொடங்குகிறது. 7வது அதிகாரம் முதல் 12வது அதிகாரம் வரை. இந்த கடைசி 6 அதிகாரங்கள் மிகவும் முக்கியமானவை ஆகும். உங்கள் பாடத்திட்டத்தில் 65 முதல் 70% வரை உள்ள பகுதி 7வது முதல் 12வது அதிகாரங்களில் இருந்து வருகிறது. முதல் 6 அதிகாரங்கள் அடிப்படையானவை மற்றும் சுமார் 30% முதல் 6 அதிகாரங்களில் இருந்து வருகிறது. அதாவது உங்கள் 30 மதிப்பெண்கள் முதல் 6 அதிகாரங்களில் இருந்து வரும். அதாவது ஒவ்வொரு அதிகாரத்திலிருந்தும் 5 அல்லது 6 மதிப்பெண்கள் மட்டுமே வரும். இன்று நான் உங்களுக்கு சொன்னது மிகவும் எளிய சொற்களில் சொன்னேன். மேலும் இந்த அதிகாரத்திலிருந்து நீங்கள் 4 முதல் 5 கேள்விகள் எதிர்பார்க்கலாம். வாங்க இப்போது சில கேள்விகளை பார்க்கலாம். இந்த அதிகாரத்தின் கேள்விகள். பட்டியலிடப்பட்ட நிறுவனம் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களின் குழுவிற்கு பங்குகளை வெளியிடும் போது அது சரியானதோ அல்லது பொது பிரச்சனையோ அல்ல, அது நாட்டின் முன்னுரிமை வெளியீடு, தனியார் வேலை வாய்ப்பு மற்றும் தனியார் பங்கு. நான் மிகவும் நன்றாக கவனித்தேன் தனியார் நிறுவனத்தின் முன்னுரிமை விநியோகம் பற்றி. இந்த விநியோகம் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. மேலும் இதற்கு உரிமைகள் கிடையாது, இறை ரைட்ஸ் இல்லாதது என்றும் பொது விநியோகம் அல்ல என்றும் கூறுகிறார்கள். எனவே பதில் முன்னுரிமை பிரச்சனையாகும். இதில் எந்த வீழ்ச்சி பொதுக்கடன் பாதுகாப்பு வெளியீட்டிற்கு அவசியம். கடன் விநியோகத்தின் அளவு 5000 கோடிக்கு மேல் இருக்க வேண்டும். கடன் கருவிகள் அவசியமாக கிரெடிட் ரேட்டிங் பெற்றிருக்க வேண்டும் மற்றும் முதன்மை தொகையும் வட்டியும் செலுத்துவதற்கு உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும். கடன் கருவிகளுக்கு குறைந்தபட்ச கூப்பன் வரையறுக்கப்பட்டிருக்க வேண்டும். எனவே இதற்கான பதில் மிகவும் தெளிவாக உள்ளது. பதில் பிக்கடன் ஆகும். கருவிகள் கிரெடிட் ரேட்டிங் பெற்றிருக்க வேண்டும். அதனால் எப்போதும் யாராவது கடன் பாதுகாப்பை வெளியிடும் போது அது கடன் ஆகும். கருவிகள் கிரெடிட் ரேட்டிங் பெற்றிருக்க வேண்டும். கிரெடிட் ரேட்டிங் அதற்கு மிகவும் அவசியம். நீங்கள் ஒரு கடன் பாதுகாப்பை பொதுமக்களுக்கு வெளியிடும் போது பின்வரும் செயல்பாடுகள்: பத்திர சந்தையின் செயல்பாடுகள், திரவத்தன்மை வழங்குதல், ஒரு தடத்தை வழங்குதல் மற்றும் பொது நிறுவனங்கள் பற்றிய தகவலை வழங்குதல். அதனால் இரண்டாம் நிலை சந்தை என்பது திரவத்தன்மையையும் வழங்குகிறது. அது ஒரு தடத்தையும் வழங்குகிறது மற்றும் நமக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் வழங்குகிறது. எல்லா பொது பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களுக்கும் இது பொருந்தும். எனவே பதில் மேலே கூறிய அனைத்தும் ஆகும்.
நிதி வெளியீட்டின் ஆரம்ப கட்டத்தில் எந்த ஒரு இடைநிலையாளர் சந்தாதாரர்களால் வாங்கப்படாத பங்குகளை வாங்க ஒப்புதல் அளிப்பது கடுமையான உத்தரவாதம், மென்மையான உத்தரவாதம், திரும்பப் பெறக்கூடிய உத்தரவாதம் மற்றும் திரும்பப் பெறக்கூடிய உத்தரவாதம் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் பதில் நான்காவது, அதாவது கடுமையான உத்தரவாதம். கொஸ்டின் நம்பர் 5. அந்த ட்ரேடு என்பது ஏ தான் நேரத்தில் ஸ்கொயர் ஆஃப் ஆகிறது. அதாவது அந்த ட்ரேடுக்கு ஷேர்களின் டெலிவரி தேவையில்லை. அது எக்ஸ்சேஞ்ச் மூலம் உத்தரவாதம் அளிக்கப்படவில்லை. அது எக்ஸ்சேஞ்ச் மூலம் ரத்து செய்யப்படுகிறது. அது ட்ரேடிங் வால்யூம்களை கணக்கிடும் போது கருதப்படுவதில்லை. அதாவது அந்த ட்ரேடு இன்ட்ராடேயில் ஸ்கொயர் ஆஃப் ஆகிவிட்டது. நீங்கள் ஏதாவது வாங்கி அதே நாளில் விற்றுவிட்டீர்கள் என்றால் அதற்கு ஷேர்களின் டெலிவரி தேவையில்லை. ஏனெனில் அந்த ட்ரேடு அதே நாளில் முடிந்துவிட்டது. அப்படியென்றால் நண்பர்களே, இவை எல்லாம் சீரிஸ் 21 PMS இரண்டாவது அதிகாரத்தில் இருந்து, அதாவது செக்யூரிட்டிஸ் மார்க்கெட் தொடர்பான இரண்டாவது அதிகாரத்தில் இருந்து வந்தவை. இவை அனைத்தும் இரண்டாவது அதிகாரத்திலிருந்தே வந்தவை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோவை லைக் செய்யவும். மேலும் எங்களுடைய முதல் அதிகார வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்த அதிகார வீடியோக்களை தவறாமல் பார்வையிடவும். மிகவும் நன்றி.